ஜெயலலிதாவை வந்து ஒரு மதவாத தலைவர், இந்த மாதிரி அண்ணாமலை விசஸ் ஜெயலலிதா, ஏன் இந்த திடீர்னு பரபரப்பு?
இல்ல, அவர் அண்ணா ஜெயலலிதா அரசியல் பண்ண காலகட்டத்துல அவருக்கு தமிழ்நாட்டுல அரசியல் இல்லை. அதுக்கு முன்னாடி நடந்த அரசியலும் அவருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஜெயலலிதா அப்படின்றது இந்தியாவோட அவங்க சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டினுடைய நலன், தமிழ்நாட்டுடைய உரிமை அப்படின்றதுல ரொம்ப ஆழமா நின்னவங்க.
ம்.
இந்துத்துவவாதின்னு யாருமே கிடையாது. நல்லா அடிப்படையா சொல்றேன், யாருமே கிடையாது. செல்வி ஜெயலலிதா ராமர் கோயில் இங்கதான் கட்டணும், இங்க கட்டாம வேற எங்க கட்டுறது கட்டுறது அப்படின்னு சொன்னது சரிதான். ஷிலானியா பூஜாக்கு அனுப்புனது உண்மைதான், கல் அனுப்புனதும் உண்மைதான். இதான் ச சங்கர மடத்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஏற்பட்ட முதல் மோதல். இது அண்ணாமலைக்கு தெரியுமான்னு கேளுங்க முதல்ல.
ஓகே சார்,
இந்துத்துவ தானே ஜெயலலிதா, ஏன் சங்கராச்சாரியர் தூக்கி கொலை வழக்கு தூக்கி உள்ள வச்சாங்க? செல்வி ஜெயலலிதா அந்த முக்காடெல்லாம் போட்டுக்கிட்டு தான் வந்துட்டு அதை செய்வாங்க. செல்வி ஜெயலலிதா அதே மாதிரி நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க, பேசுவாங்க. நீங்க கலந்துக்குவீங்களா? மோடி கலந்துக்குவாரா? மோடி தொப்பி போட்டு அப்போ போட்டுக்கு வருவாரா? சோ நீங்க வேற, அவங்க வேற.
வேற. இப்படி இவங்க எல்லாம் பேசும்போது ஏன் எடப்பாடி இன்னும் எதுவுமே பேசல அதிமுக பொதுச் செயலாளரா?
எடப்பாடி பழனிசாமி என்னன்னா கட்சியையும் பதவியையும் காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் தானே ஒழிய அவர் ஒரு கொள்கைவாதி கிடையாது.
உம்
அதிமுக கட்சி வந்து அது சந்திக்காத இடர் கிடையாது, சந்திக்காத பெருமை கிடையாது, சந்திக்காத வெற்றி கிடையாது, பார்க்காத தோல்வி கிடையாது. எம்ஜிஆர் இருக்கும்போது நீங்க ஒரு கல் அடிச்சீங்க அப்படின்னா எடப்பாடி நல்லா பெரிய கல் எடுத்து திருப்பி அடிப்பார்.
Globe three sixty நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு ayyanathan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்.
ஆக்சுவலா இப்போ வந்துட்டு ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்க விஷயம் வந்து அண்ணாமலை விசஸ் அதிமுக அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அண்ணாமலை வந்து ஏதாவது வந்து புது புதுசா வந்து தகவல்களை சொல்றேன்ட்டு ஆல்ரெடி அண்ணாவை பத்தி சொல்லிதான் அந்த அதிமுகவுடைய கூட்டணி முறிவே ஏற்பட்டது. இப்போ ஜெயலலிதாவை வந்து ஒரு மதவாத தலைவர் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணிருக்காரு. மதவாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான அஃபிலியேஷன் வேர்டா நான் பாக்குறேன் சார். சோ இந்த மாதிரி அண்ணாமலை விசஸ் ஜெயலலிதா, ஏன் இந்த திடீர்னு பரபரப்பு?
இல்ல, அவர் அண்ணா மதவாத தலைவர்னு சொல்லல, இந்துத்துவ தலைவர்னு.
ம் ம் சரி, ஆமா,
ஆனா நீங்க சொல்றதுதான் சரியான வார்த்தை. அது அது வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, இவர் அண்ணாமலைக்கு வந்துட்டு சரி ஜெயலலிதா அரசியல் பண்ண காலகட்டத்துல அவருக்கு தமிழ்நாட்டுல அரசியல் இல்லை. அதுக்கு முன்னாடி நடந்த அரசியலும் அவருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஓகே
அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் எல்லாமே பின்னாடி இருந்து ஃபீடு பண்ணக்கூடிய விஷயம் தான். அவங்க கொடுத்து இவர் பேசுறது தான் இவர் அதனால தான் மாட்டிக்கிறது அவ்வப்போது.
ஓகே ம்
அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா அடிப்படையில் என்னன்னா, ஜெயலலிதா வந்து ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்லும் போது அது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கொள்கை ரீதியான கேள்வி எழுப்புகிறது, ஐடியாலஜிக்கல் கொஸ்டின். ஏன்னா செல்வி ஜெயலலிதா வந்துட்டு என்னதான் இருந்தாலும் அவங்க ப்ரோ தமிழ்நாடு.
Okay sir.
Hindutva அப்படின்றது ஆன்டி தமிழ்நாடு, இதுதான் முதல் வித்தியாசம்.
Anti Tamil. Okay sir.
Jayalalithaa அப்படின்றது இந்தியாவோட அவங்க சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டினுடைய நலன், தமிழ்நாட்டுடைய உரிமை அப்படின்றதுல ரொம்ப ஆழமா நின்னவங்க.
ம் ம்
எந்த இந்துத்துவவாதியும் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காகவும் தமிழ்நாட்டுடைய வாழ்விற்காகவும் தமிழ்நாட்டுடைய வளத்திற்காகவும் தமிழ்நாட்டுடைய மேம்பாட்டிற்காகவும் நின்ன இந்துத்துவவாதின்னு யாருமே கிடையாது.
ம் கிடையாது. ஓகே
நல்லா அடிப்படையா சொல்றேன், யாருமே கிடையாது. ஏன் அப்படின்னா you are centre centrist party.
Okay.
நீங்க வந்துட்டு ஒரு டெல்லியை மையம் கொண்ட ஒரு அரசியல் கட்சி, உங்களுடைய கொள்கைன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்துத்துவாக்காக பண்ணிட்டு நீங்க இந்துக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க?
ம்
செஞ்சிருந்தீங்கன்னா இன்னும் மோடி இந்த அளவுக்கு அழுகுற அளவுக்குலாம் வந்துருமா? அதை நீங்க யோசிச்சு பாருங்க. செல்வி ஜெயலலிதா ராமர் கோயில் இங்க தான் கட்டணும், இங்க கட்டாம வேற எங்க கட்டுறது கட்டுறது அப்படின்னு சொன்னது சரிதான்.
ம் கட்டுது. ஆமா.
ஷிலானியா பூஜாக்கு அனுப்புனது உண்மைதான், கல் அனுப்புனதும் உண்மைதான்.
யானைகளை கோயில்களுக்கு கொடுத்தாங்க அதான்.
யா இல்ல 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 நம்ம பிஜேபியோட வருவோம்,
ஆ ஓ ஓகே சார். ஆ ஓகே.
இதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்துத்துவவாதிகளுடைய பிரதான கோரிக்கை என்னது? கோயில்களை இந்து சமய அறநிலையத்துறையிடமிருந்து விடுவித்து தனியாரிடம் வழங்கணும்.
விடுவிப்பது.
அதானே?
ஆமா.
அதை ஜெயலலிதா ஏத்துக்கலையே. ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முன்னால் இங்க சங்கராச்சாரியர்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் போனாங்க காஞ்சிபுரத்துல.
ம் ம்
அவங்க சொன்னது என்னன்னா, நீங்க ஆட்சிக்கு வந்துட்ட உடனே முதல்ல கோயில்களை விடுவிச்சிடணும், அரசு கட்டுப்பாட்டுல இந்து கோயில்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஜெயலலிதாவும் சசிகலாவும் தான் போனாங்க. ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. நிக்க வச்சுதானே ஆசீர்வாதம் பண்ணுவாரு, எல்லாம் பண்ணிட்டு அனுப்பி வச்சாரு.
ம்
வந்தாங்க. ஏன் நம்மளுடைய கட்டுப்பாட்டுல கோயில் இருக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க செக்ரட்டரி சீட்டு.
ஓகே.
அப்போ வந்துட்டு என்னன்னா, இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழக அரசுடைய சட்டத்துறையும் அவருடைய செயலர்கள் வந்துட்டு ஜெயலலிதாவோட பேசினாங்க. அம்மா, இந்து கோயில்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு கொள்ளையடிக்கப்பட்டது, சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டது, தவறாக பயன்படுத்தப்பட்டது, தனியார்களால் அவருடைய வசதிக்கு இது பண்ணது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா வெளியில இருந்த வரைக்கும் தான்.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுடைய சொத்துக்கள் காப்பாற்றப்படுதுன்னா அது இந்து சமய அறநிலையத்துறை என்கின்ற ஒரு சட்டம். பக்திமான்களாக இருந்த இந்த, அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம், ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சியினரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் விளக்கணும்னு எனக்கு இதெல்லாம் தெரியாது, அப்ப அது வேணாம் அப்படின்ட்டாங்க. இதான் ச சங்கர மடத்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஏற்பட்ட முதல் மோதல்.
முதல். ஓகே.
இது அண்ணாமலைக்கு தெரியுமான்னு கேளுங்க முதல்ல. சரிதானே?
ஆ ஓகே சார்.
இந்துத்துவா தானே ஜெயலலிதா? ஏன் சங்கராச்சாரியர் தூக்கி கொலை வழக்கு தூக்கி உள்ள வச்சாங்க?
கரெக்ட்.
இல்ல இந்துத்துவவாதி அந்த மாதிரி செய்வாங்களா?
ம்
இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? வழக்கு போட்டாங்க, ரைட்டா? ஹெலிகாப்டர்ல எங்கெங்கயோ போயிருந்தாரு, அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு வந்தாங்கல்ல, தீபாவளி அன்னைக்கு உள்ள வச்சாங்கல்ல. இதெல்லாம் இந்துத்துவவாதி செய்வீங்களா நீங்க ஜெயலலிதா மாதிரி ஒரு சங்கராச்சாரியார? அப்ப ஜெயலலிதா வந்துட்டு முதல்ல இந்துத்துவவாதி கிடையாது, அவர் ஒரு ஆன்மீகத்துல நாட்டம் கொண்டவர்.
கிடையாது.
ஜோதிடத்தில் நம்பிக்கை கொண்டவர். இந்த பரக பரிகாரம் பூஜை அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப விருப்பமும் பயனுள்ளது அப்படின்னு நினைச்சு செயல்பட்டவர்.
ம் அது அவங்க தனி விருப்பம், பர்சனல். ஓகே, அப்படி எடுத்துக்கலாம்.
யானை கொடுக்கறது, அந்த பூஜையெல்லாம் நடத்துறது அப்படிலாம் பண்ணாங்க.
ஓகே.
அதிலெல்லாம் நம்ம உடன்பட்ட கருத்து இருக்கலாம், இல்லாமல் போகலாம்.
ம்
ஆக செல்வி ஜெயலலிதா வந்துட்டு என்னன்னா முக்கால்வாசி தமிழர் நலன், தமிழ்நாட்டு நலன் அப்படின்றதுனாலதான் வந்துட்டு பண்ணாங்க.
ம் ம்
இப்போ எங்களெல்லாம் எப்படி கூப்பிட்டு பேசுவாங்க?
உங்களை கூப்பிட்டு பேசியிருக்காங்களா சார்?
ஆமா, நாங்க சீமான் இல்ல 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 தமிழர் பிரச்சனை தொடர்பா, ஈழ பிரச்சனை தொடர்பா, ஈழ பிரச்சனை தொடர்பா அங்கிருந்து வந்த அமெரிக்கால இருந்து வந்துட்டு அமெரிக்கனுடைய அயலுறவு அமைச்சர் ஹிலாரி கிளின்டனிடம் அந்த பிரச்சனையில தமிழர்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டாங்கன்றது நான் ஒன்றரை மணி நேரம் பேசினேன் அப்படின்ற அந்த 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 உண்மையே நான், சகோதரர் சீமான், அண்ணன் மணிவண்ணன், அப்புறம் பேராசிரியர் தீரன், நாங்கெல்லாம் போயிட்டு சந்திச்ச போது ஜெயலலிதா சொன்னாங்க.
ஓகே, இந்த விஷயமா, இந்த தொடர்பா? ஆ ஓ ஓகே, தொடர்பா. ம் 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 ஓ சூப்பர். ஆ
அப்ப அதெல்லாம் தெரியும்.
ம்
ரெண்டாவது, இவங்க ஈழத்துல நடந்த போர் தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு போருக்கு ஆதரவு தந்த காங்கிரஸ் நடத்திய போருக்கு ஆதரவு தந்தது bjp, எதிர்த்து பேசுனது செல்வி ஜெயலலிதா.
பேசுனது. Okay sir.
அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய அங்க இன அழித்தல் நடக்கிறது, நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், தமிழர்கள் வந்துட்டு முழு உரிமை பெறும் வரை நான் அவர்களுக்கு அவர்களோட உரிமைக்காக போராடுவேன், ஓய மாட்டேன்னு சொல்லி சட்டப்பேரவையிலேயே பேசுனது ஜெயலலிதா. ஆனால் பாஜக எங்காவது பேசியிருக்குதா?
ம்
இந்துத்துவவாதிகளான நீங்கள் எங்காவது பேசிருக்கிறீங்களா? அதனால ஜெயலலிதாவை இந்துத்துவவாதின்னு பிராண்ட் பண்றதுன்றது மிக மிக கொடூரமான ஒரு குற்றச்செயல்.
ம் சார், இப்ப நீங்க சொல்றதுல இருந்து நல்லா தெரிஞ்சிடுச்சு, ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு இந்துத்துவ தலைவர் கிடையாது, அவங்க ஒரு பொதுவான தலைவரா தான் இருந்தாங்க. பட் அண்ணாமலை சொல்றதோ இல்ல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றதோ இல்ல அந்த கட்சியின் நிர்வாகிகள் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து ராமர் கோவிலுக்கு முதல் முதல்ல ஆதரிச்சாங்க. அப்ப வந்து ராமர் கோவில் அவசியம்னு சொன்னது ஜெயலலிதா தான். ஆனா இப்ப ராமர் கோவில் bjp கட்டினதுக்கு அப்புறம் அதிமுகவை சேர்ந்த யாருமே போய் பார்க்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து bjp சார்பா முன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்டியை பத்தி முதல் முதல்ல சட்டமன்றத்துல பேசினது ஜெயலலிதா தான் அப்படின்னும் பிஜேபியில இருக்கவங்க சொல்றாங்க. ஆனா அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டியை பத்தி எடப்பாடியோட நிலைப்பாடு என்ன, அவர் அதை பத்தி வாய் திறக்கிறது இல்ல அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் தான் யானைகளை வந்து கோவில்களுக்கு நன்கொடைகளா கொடுத்ததும் சரி, அன்னதான உணவு திட்டம், அதே மாதிரி மசூதியில கஞ்சி திட்டத்தை ஆரம்பிச்சதும் ஜெயலலிதா தான்றாங்க. சோ இப்படி எல்லாத்தையும் கலந்து பேசும்போது அதிகமா அவங்க பண்ணது ஹிந்துஸ்க்கு தான், ஏன்னா அவங்க வந்து ஒரு உயர் ஜாதியை சேர்ந்தவங்க அப்படின்றதையும் அதுல மென்ஷன் பண்றாங்க.
ஜெயலலிதா நான் ஒரு பத்திரிகையாளன், கடுமையாக விமர்சிச்சவன்.
ம் ஓகே
ஏன்னா ஒரு நேரத்தில் அவங்க ஈழத்துக்கு எதிரான கொள்கை கொண்ட போது அவர்களை பற்றி கடுமையாக விமர்சிச்சு அது அவர்களுடைய சர்க்கிளில் பெரிய பிரச்சனையாகி கேட்டபோது இல்லை இல்லை நம்மளுடைய நிலைப்பாடு தான் தவறுன்றவங்க முடிவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுட்டு வந்தாங்க.
ஓகே ஓகே
நான் ஏன் என்னை பற்றி சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கான இந்த கொள்கை தொடர் நிலைப்பாட்டில் வந்துட்டு நாங்கள் நெருக்கமாக இருந்தோம்.
வா ஓகே சார்.
ஒரு தடவை வந்துட்டு ரொம்ப கேவலமாக செல்வி ஜெயலலிதாவை பற்றி கோத்தபய ராஜபக்சா பேசின போது, அப்போ he was defence secretary ஸ்ரீலங்காவில்.
Okay okay
அது தொடர்பான விவாதத்திற்கு வந்துட்டு இங்கே ஜெயா டிவியில் வந்துட்டு என்னை இன்டர்வியூ எடுக்க சொல்லி சொன்னதே செல்வி ஜெயலலிதா தான்.
ஓ ஓகே, அவங்களே உங்ககிட்ட கேட்டுக்கிட்டாங்க.
அப்போ ரவி ஆமாம் ரவி பர்னாடு என்கிட்ட இல்லை, அவங்க கிட்ட சொல்லி ayyanathan ஐ கூப்பிட்டு இன்டர்வியூ எடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே. ஆ இன்டர்வியூ எடுங்க.
செல்வி ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ரெண்டே விஷயம்தான்.
ம்
ஒன்று, அவங்களுடைய முழுமையான பர்செப்ஷனுக்கு ஒன்று கொண்டு வரல அப்படின்னம்னா அவங்க யார் சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு பேசுவாங்க, அண்ணாமலை மாதிரி.
ஓகே. ம்
முழுமையான பர்செப்ஷனுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா அதில் உறுதியாக நிற்பாங்க. அதில் அவங்க எம்ஜிஆர் மாதிரி, அவங்க எம்ஜிஆருக்கு ஏதாவது ஒன்றத்தை விளக்கி நல்லா சொல்லிவிட்டோம், அதில் உண்மை சாதக பாதகங்கள்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அதில் ஒரு உறுதியாக நிற்பார்.
ஓகே சொல்லிட்டோம். ம் ஓகே.
தமிழீழ விடுதலையில் நின்ன மாதிரி.
ம்
அது மாதிரி தான் செல்வி ஜெயலலிதாவும்.
Okay sir.
நாங்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு ரொம்ப ஆழமாக பார்த்துருக்குறோம், ரொம்ப நெருக்கத்தில் பார்த்துருக்குறோம், பேசியிருக்கிறோம். சும்மா சாதாரண சந்திப்புலாம் கிடையாது. அந்த மாதிரி இப்போ தலைவர் மேதகு பிரபாகரனுக்கு வந்துட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாங்கள் பிறந்தநாள் விழா கொண்டாடின இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர்ல போது அப்போ போலீஸ் பர்மிஷன் தரல.
ம்
நான் தான் கடிதத்தை எடுத்துகிட்டு போயிட்டு செல்வி ஜெயலலிதாவை பார்க்க போயிருந்தேன். அன்றைக்கி செல்வி ஜெயலலிதா வேற ஒரு கேஸ் விஷயம் பிஸியாக இருந்தாங்க.
ஓகே
ஆனால் நீங்கள் நடத்துறது நடத்துங்க, நான் பார்த்துக்கிறேன், போலீஸ் கிட்ட சொல்லிக்கிறாங்க, நாங்கள் நடத்துகிறோமே.
Okay sir.
எந்த இந்துத்துவவாதியாவது வந்து நடத்துறீங்களா? பர்மிஷன் கொடுத்தீங்களா? கலந்துக்கிட்டீங்களா? ஈழத்துக்காக நின்னீங்களா? ஈழ விடுதலைக்காக பேசுனீங்களா? கிடையாது.
கரெக்ட்.
செல்வி ஜெயலலிதா யானை கொடுத்தாங்க, பூனை கொடுத்தாங்க, என்ன அப்படின்னோம்னா அதெல்லாம் வந்துட்டு என்னன்னா ஒரு அதன் மூலமா சில பாவ இதெல்லாம் பண்றதுக்காக பரிகாரமா அப்படி வந்து செஞ்சாங்க. சோறு போட்டாங்க, கோவில் அன்னதான திட்டத்தை இது பண்ணாங்க, அதுக்குன்னு ஒரு உண்டியல் வச்சாங்க, அந்த உண்டியல் எல்லாரும் போட்டுட்டு இருந்தாங்க. அது என்னைக்கு நடக்குது, தொடருது. அதெல்லாம் பார்த்துட்டு எந்த விதமான பாதகமும் இல்லை. அதே மாதிரி செல்வி ஜெயலலிதா பார்த்தீங்க அப்படின்னோம்னா மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய திருத்தணியில் இருக்கக்கூடிய மசூதிக்கும் வருவாங்க.
ம்
இங்கே மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய சையது மூ சையது மூசா சகாத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூஃபியனுடைய கல்லறைக்கும் வருவாங்க, அங்கே போத்துவாங்க.
வருவாங்க.
அப்போ இஸ்லாமிய பெண்மணி மாதிரி தான் செல்வி ஜெயலலிதா அந்த முக்காடெல்லாம் போட்டுக்கிட்டு தான் வந்துட்டு அதை செய்வாங்க. செல்வி ஜெயலலிதா அதே மாதிரி நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க, பேசுவாங்க. நீங்க கலந்துக்குவீங்களா? மோடி கலந்துக்குவாரா? மோடி தொப்பி போட்டு அப்போ போட்டுக்கு வருவாரா? ஸோ நீங்க வேற, அவங்க வேற.
வேற.
அவங்க மக்களினுடைய எண்ணங்களுக்காக நின்னவங்க.
ஓகே
அவங்க வாஜ்பாய் கூட கூட்டணியும் வச்சிருந்தாங்க, வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்திருக்கிறாங்க. இதுக்கு மேல சேர மாட்டேன்னு கடற்கரை கூட்டத்தில் சொன்னாங்க. அந்த கூட்டத்துலலாம் நாங்கள் இருந்தோம். இந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டேன், தொண்ணூத்தெட்டு தவறை அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே சார்.
பட் பின்னாடி கூட்டணி சேர்ந்தாங்க, அது வேற அரசியல். ஆனா செல்வி ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்கள ஒரு மேல்சாதி பெண்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாதம் மிக மிக தவறானது பிராக்டிக்கலி.
ம் ஓகே சார்,
இது ஒருவேளை அண்ணன் இல கணேசன் போன்றவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணன் போன்றவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் ஜெயலலிதாவை பற்றி.
தெரியும். ஓகே.
இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி செல்வி ஜெயலலிதாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டை நிலை மாதிரி தெரியும்.
ம்
அதே ஒரு முறை கேள்வியை கேட்ட போது செல்வி ஜெயலலிதா சொன்னாங்க, நான் பத்திரிகையாளனா இருந்தவன், see a lot of water has flown into the river, you cannot expect to be a politician to be uh, of the same old politician. காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பல இடங்களை மாறி இருப்பேன். அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் என்னைக்கு கேள்வி கேட்டு ஏன் அப்படின்லாம் கேட்காதீங்க, அது வந்து ஒரு சூழலில் நடந்த விடயங்கள் அப்படின்னே சொன்னாங்க ஜெயலலிதா.
ம்
ஒரு விளக்கத்தையும் கொடுத்தாங்க. அது ஒரு அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு தன்னிலை விளக்கமாக கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓகே, கரெக்ட்.
புரியுதுங்களா? எனக்கு ஜெயலலிதா ஒன்றும் ஒரு பெரிய இது லீடர் அப்படிலாம் கிடையாது.
ம்
எனக்கு வந்துட்டு ஒரு சீஃப் மினிஸ்டர், அதாவது எ லேடி நெக்ஸ்ட் டோர் அப்படின்ற மாதிரி தான் நாங்களாம் நடந்துக்கிட்டோம்.
ஓகே
அவங்க வந்துட்டு எங்களை ட்ரீட் பண்ணாங்க.
ஓகே பண்ணுவாங்க.
அவங்க அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்களுடைய கட்சிக்காரங்கிட்ட தான் அவங்களுடைய அதிகாரத்தை த பயன்படுத்துவாங்களே ஒழிய மற்றவங்ககிட்ட அதிகாரத்தை செலுத்த மாட்டார்கள். செல்வி ஜெயலலிதா உச்சபட்ச மரியாதை அல்லது அன்போடு தான் நடத்துவாங்க. அதையும் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு விடயத்துக்கு நன்றி சொன்னோம்னா கூட பெருசாக நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை கொண்டவர் தான் ஜெயலலிதா. ஆனால் நன்றி அப்படின்றது ரத்தத்திலே இல்லாதவங்க இந்துத்துவவாதிகள்.
ஓ கரெக்ட்.
டிஎன்ஏ எடுத்து டெஸ்ட் பண்ணீங்கன்னா நன்றி அப்படியே பட்டவங்க. நான் அண்ணாமலையை நான் கிரிட்டிசைஸ் பண்ணல, அண்ணாமலைக்கு எதுவும் தெரியாது, ஜெனரலைஸ் தான் சொல்றேன்.
நீங்களும் ஜெனரலைஸ்டா தான் சொல்றீங்க.
எனக்கு என்ன அண்ணாமலை மேலே வந்துட்டு எந்த விதமான ஒரு கடுப்புணர்ச்சி காழ்ப்புணர்ச்சின்னு எதுவும் கிடையாது.
ம் Okay okay sir,
அவர் ஒரு இளம் லீடரு, அவருக்கு தெரியாதுன்றதுனால நான் இந்த விளக்கத்தை கொடுக்குறேன்.
ஓகே.
ரெண்டாவது, அதிமுக சார்பாக சரியான விளக்கம் கொடுக்கப்படலைன்றதுக்காக நான் கொடுக்குறேன் இந்த விடயத்துக்கு.
கொடுக்கல. ஆமா, இல்ல அதுதான் நான் கேட்க வரேன்.
ஆமா, இப்போ எடப்பாடி வந்துட்டுங்க
எடப்பாடி இன்னும் எதுவுமே சொல்லல. ஜெயக்குமார் சொல்றாரு, ஆர் பி உதயகுமார் பேசுறாரு, சசிகலாவும் பேசுறாங்க. இப்படி இவங்க எல்லாம் பேசும்போது ஏன் எடப்பாடி இன்னும் எதுவுமே பேசல அதிமுக பொதுச் செயலாளரா?
இல்லைங்க, அதான் சொல்ல வரேன். எடப்பாடி பழனிசாமி என்னன்னா கட்சியையும் பதவியையும் காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் தானே ஒழிய அவர் ஒரு கொள்கைவாதி கிடையாது.
ம்
நீங்க இதே கருத்தை அண்ணன் பொன்னையங்கிட்ட போயிட்டு கேட்டிருந்தீங்க அப்படின்னா நான் பேசுறதுக்கு இணையா பேசுவார், அண்ணன் பொன்னையன் பேசுவார்.
பேசுவார். ஓகே.
ஏன்னா ஜெயலலிதா கூடவே இருந்தவர், எல்லாத்தையும் பண்ணவர். அந்த மாதிரியான நான் கூட தலைவருடைய பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு பர்மிஷன் கேட்க போகும்போது என்னை கூட்டிகிட்டு போனதே வந்துட்டு அண்ணன் தான், அண்ணன் பொன்னையன் தான்.
ம் ம் ஓகே சார்,
அதனால அரசியல் அப்படின்றது இப்படி தான் இருக்கும்.
இருக்கும்.
பார்ட்டிக்கு வெளியில இருக்கக்கூடிய அரசியல் இப்படி தான் இருக்கும்.
ஓகே
அதே மாதிரி செல்வி ஜெயலலிதா யாரையும் காக்க வச்சு அதிக கலைஞரும் சரி, ஜெயலலிதாவும் சரி, மு க ஸ்டாலினும் சரி, யாருமே பத்திரிகையாளர்களை காக்க வைக்க மாட்டாங்க. போங்க, நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னுவாங்க. ஒரு ரெண்டு மசாலோடைய ஒரு டீ கொடுத்துட்டு போங்கலாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்துட்டு இது பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்
அதனால ஜெயலலிதா பற்றிய சித்தரிப்பு அப்படின்றது நீங்கள் பண்ணி தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடியது நல்ல எதுவுமே கிடையாது.
கிடையாது.
செல்வி ஜெயலலிதா வந்துட்டு பார்த்தீங்கன்னா by far by far to the tune of ninety percent she was a open book as long as she lived.
okay.
தொண்ணூறு விழுக்காடு அவர் ஒரு திறந்த புத்தகமாகவே இருந்தார். பத்து விழுக்காடு அவர் ஒரு பெண்மணி, அவர் ஒரு முன்னாள் நடிகை, அவங்க வந்துட்டு ஒரு பெரிய அரசியல் தலைவர், அதனால அவர் இது வேற.
ம்
ஆனால் எந்தெந்த இடத்துலன்னா when Jayalalithaa came out expressed her fully, எப்பொழுதெல்லாம் அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார் அப்பொழுதெல்லாம் அவர் திறந்த மனதுடையவராகவும் வெளிப்படைத்தன்மையை உள்ளவராகவும் அரசியலை நேர்மையாக பார்ப்பவராகவும் அவர் இருந்தார் என்பதற்கு நான் ஒரு அத்தாட்சி.
ம் சரி, பொதுவாவே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது எல்லாரையும் அரவணைச்சிட்டு தான் போகணும். நீங்க சொன்ன நிறைய கருத்துக்கள் வந்து வியக்க வைக்குது. ஏன்னா jayalalitha வந்து ரொம்ப ஒரு ஸ்டபனான லேடி. அவங்க தான் தான் முடிவெடுக்கணும், தான் சொல்றதா எல்லாரும் கேட்கணும் அப்படின்ற அந்த ஒரு பர்செப்ஷன் இருக்கிற ஒரு லேடின்னு தான் இன்ன வரைக்கும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது யார் என்ன சொன்னாலும் அந்த கருத்துக்களை அவங்க கேட்டுப்பாங்க அப்படின்னு. சோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு லீடரை ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ இல்ல ஒரு குறிப்பிட்ட மனத்துக்கு மதத்துக்கோ அண்ணாமலை இந்த மாதிரி கோர்த்து சொல்றதுக்கு காரணம் வந்து ஒருவேளை அதிமுகவுடைய நிலைப்பாடு இப்ப சரியில்லை, மேபி அதிமுக தொண்டர்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக jayalalitha பத்தி அவர் பேசுறாரோ?
சரியான இடத்துக்கு வந்துட்டீங்க ராதிகா, பியூட்டிஃபுல். இதுதான் ஒரு நெறியாளர்கிட்ட நான் எதிர்பார்க்கிற விடயமே.
Thank you sir.
ஏன் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது, அரசியல் உள்நோக்கம். அவங்க வந்துட்டு ஒரு கபலீகர அரசியலை வந்துட்டு தமிழ்நாட்டில் நிலைப்படுத்த பார்க்குறாங்க. அவனோட இன்ஸ்ட்ருமெண்ட்டாக அண்ணாமலை இருக்கிறாரு.
ம்
கபலீகர அரசியல்னா ஒரு கட்சி அப்படியே முழுகிறது, முழுகிட்டு இப்படிதான் இவங்க வந்துட்டு முதல்ல திரிபுரால ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்சியை முழுகிட்டு இவங்க ஆட்சியை பிடிச்சிடுறாங்க. ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட நின்று ஜெயிக்கல, ஆனா ஆட்சியை பிடிச்சிடுறாங்க. அப்படியேப்பட்டவங்க இவங்க. ஸோ அந்த கபலீகர அரசியலுக்கு பெரும் தடையா இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி.
சாமி எஸ்
எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பெரிய ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக்கா நிக்குது, நீ என்ன பண்ண முடியாது அப்படின்ட்டு.
ஸ்டாம். ஏன்னா இரட்டை இலை.
ஆமா, ஆனா அவங்களுக்கு இருக்கிறது என்னன்னா தேர்தல் ப்ராசஸ், தேர்தல் ஆணையம், இவிஎம்லாம் அவங்க கிட்ட இருக்கு.
ஆ ஓகே இருக்கு,
இதை வச்சு விளையாட போறாங்க. அது தேர்தல் முடிவுல தெரியும் எந்த அளவுக்கு அவங்க விளையாடி இருக்கிறாங்க அப்படின்றது தெரிய போகுது.
தெரிஞ்சிரும். ம்
அண்ணாமலைக்கு என்ன நோக்கம், பிஜேபிக்கு என்ன நோக்கன்றதை விட அண்ணாமலையினுடைய நோக்கம் என்ன? அதிமுகவை விட வளர்ந்த கட்சியா நாங்க வந்துட்டேன், அதிமுக இறங்குது, நாங்க ஏறுறோம். இப்படி ஒரு ரஜினிகாந்த் சொல்லுவார், அண்ணாமலை ஆஹா அண்ணாமலை படத்தை சொல்லுவாரு, அவர் இறங்கிக்கிட்டே இருப்பாரு, எதிரில் சரத்குமார், இவர் ஏறிக்கிட்டே இருப்பாரு.
ஓகே, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடை தான் அவர் சொல்ல சார் ஏறிட்டே அந்த மாதிரி.
இந்த மாதிரி ஒரு ஃபனால் ஜோக்கு எடுபட போறது இல்ல. இவங்க ஒரு முறை ஓட்டு வாங்குவாங்க, அடுத்த தேர்தலில் எடப்பாங்க. நான் அண்ணாமலைக்கு சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல உங்களுடைய கூட்டணி எவ்வளவு ஓட்டு வாங்குச்சு?
ம்
பத்தொன்பது புள்ளி அஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க எங்க இருந்தீங்க? அப்ப என்ன சொன்னாங்க வானதி, ஐம்பத்தி நாலு சீட்ல நாங்க முன்னில இருக்கிறோம்னாங்கல்ல. அப்ப ஐம்பத்தி நாலு சீட்ல எங்க போனீங்க நீங்க? தமிழ்நாட்டினுடைய ஒரு கட்சியே இல்லாம நீங்க டெபாசிட் வாங்க முடியாது, தான் உண்மை.
இல்ல
அதனால இப்ப இந்த தடவை ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருப்பாங்க அவங்களுக்கு.
இல்ல ஆல்ரெடி அந்த கூட்டத்துல சொல்லிட்டாரு, நமக்கு சீட்டு முக்கியம் இல்ல பர்சன்டேஜ் தான் முக்கியம் அப்படின்னு வந்துட்டாரு அவரு.
பர்சன்டேஜ் தான் முக்கியம். அந்த வேலையை தான். ஆமா, அதான் நான் முன்னாடியே சொன்னேன், எல்லாரையும் தாமரை சின்னத்துல நெல்லு நெல்லுன்னு வற்புறுத்த காரணமே இந்த பர்சன்டேஜ் வேலை செய்யறதுக்காக தான் இவிஎம் வழியா அப்படின்றது. அதுக்கு ஒரு அஃபர்மேட்டிவ் ஸ்டேட்மெண்ட், அதை ஒத்துக்கிட்டு அவர் கொடுத்துட்டாரு.
ம்
நான் என்ன கேட்கறேன்னா, அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு இணையா நீங்க? அதிமுக கட்சி வந்துட்டு அது பார்க்காத சந்திப்பு, அது சந்திக்காத இடர் கிடையாது, சந்திக்காத பெருமை கிடையாது, சந்திக்காத வெற்றி கிடையாது, பார்க்காத தோல்வி கிடையாது. எம்ஜிஆர் இருக்கும்போது அதெல்லாம் பத்தி இல்லை. ஆனா அது ஒரு மக்கள் கட்சி, தமிழ்நாட்டு மக்கள் கட்சி.
கட்சி.
நீங்க தமிழ்நாட்டுல யாருக்கான கட்சி?
புரியுதா?
ம்
ஸோ நீங்க வந்துட்டு எடப்பாடியை வச்சு எதை காலி பண்ணலாம்னு நீங்க நினைச்சீங்க.
நினைக்கிறீங்க.
எடப்பாடி ஓபிஎஸ் கிடையாது, எடப்பாடி டிடிவி தினகரனும் கிடையாது. நீங்க ஒரு கல் அடிச்சீங்க அப்படின்னம்னா எடப்பாடி நல்லா பெரிய கல் எடுத்து திருப்பி அடிப்பார். எடப்பாடியினுடைய அரசியல் சாதுரியம் கட்டாயம் அண்ணாமலையை விட பன்மடங்கு பெருசு.
பண்படம். ஓகே.
அதனால அவரால் உங்களுடைய அமித்ஷாவாலே அவரை டேக்கிள் பண்ண முடியலல்ல.
ம்
உங்களை வைக்கிற இடத்துல வச்சுதானே இருபது சீட்டு கொடுத்தாரு. நீங்க எவ்வளவு சீட்டு சொன்னீங்க மிஸ்டர் அண்ணாமலை? எழுபது சீட்டு அசம்பிளில நடந்துச்சா?
சீட்.
இப்ப கூட்டணி எங்கள் தலைமையில நடந்துச்சா? எனவே அதிமுக அப்படின்ற ஒரு பேனர் ரொம்ப வலிமையானது.
ஆமா,
அதனுடைய கொடி, பேரு, கட்சி, ரெட்டையில சின்னம் எல்லாமே பெருசா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா எம்ஜிஆர் அவர்களும் jayalalitha அவர்களும் அது அடித்தளம் விட்டுட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க. ஓகே,
அவங்களது ஒண்ணு என்னன்னா அவங்களுடைய ஓட் பேங்க் ஒன்று இந்தாண்ட போகும், இல்லாட்டி மறுபடியும் அவங்களுக்கே வரும்.
வரும்.
இதை வந்துட்டு செவத்தை நோக்கி அடிக்கப்பட்ட பால் கரெக்டா.
திமுக அதிமுக ரெண்டு தான்.
ஆமா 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 அப்படி அப்படி பட்டு அப்படி குறுக்கையில் இப்படி பாஜகவுக்கு போகாது, இப்படி பட்டு இப்படி காங்கிரஸுக்கு போகாது, போகவே போகாது.
ஆ போகாது. ஓகே
எனவே நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சி பலிக்காது. நீங்க அந்த இவிஎம் வச்சு வேலை செய்யலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
சரி. ஓகே
ஆனா மீண்டும் எழக்கூடியதா அதிமுக தான் இருக்கும். ஒரு வேளை அண்ணாமலை நினைச்ச மாதிரி பாஜகவை கபலீகரம் பண்ணிவிட்டு இவங்க ஒரு பெரிய கட்சியா வந்தீங்க, பெரிய கட்சியா வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்படி பெரிய கட்சியா வரப்போறது நாம் தமிழர் தான் இருக்குமே ஒழிய நீங்களா இருக்க மாட்டீங்க.
ஓகே.
ஏன்னா மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே தமிழ்நாடு ஓரியன்டேஷன் உள்ள அந்த எண்ணம், அந்த மாதிரி ஒரு சிறப்பு, அப்படி ஒரு பேச்சு, நலன், அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தான் போவாங்க. அது ஏற்கனவே சீமான் வளர்த்து பெருசாக்கி வச்சு விட்டார் நாம் தமிழர்.
சீமான். ம்
அதுக்கு போ. அதனால தான் நீங்க நாம் தமிழரையும் சேர்த்து குறி வைக்கிறீங்க.
சரி.
அதனால தான் சின்னம் பறிக்கப்பட்டது, ரைடு விட்டது எல்லாமே.
ம்
எனவே ரெண்டு பெரிய பிளாக்கை நீங்க தாண்டவே முடியாது.
முடியாது.
ஸோ அவங்களுடைய நோக்கம் தான். ஜெயலலிதாவே இந்துத்துவாதி தான், நீங்களாம் ஒன்று இந்துத்துவம் ஆயிடு.
ஆமா.
எந்த அதிமுக கோயிலுக்கு போகாத இருக்கிறான், எந்த அதிமுக மசூதிக்கு போகாத இருக்கிறான், எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் போவாங்க. ஆனால் எல்லாருமே கடவுளுக்காக போவாங்க. நீங்கள் மட்டும்தான் மதத்துக்காக கோயில் உள்ள நுழையணும்னு பார்க்குறீங்க.
ம் கோயில்
இது யாரு இப்போ ஆர்பி உதயகுமார் எப்படி இருக்கிறாரு? மொட்டை கட்டெல்லாம் அடிச்சுட்டு பட்டையெல்லாம் அடிச்சுட்டு மேலே ஒரு ரிங்கு கொட்டையை தூக்கி வச்சுட்டா அப்படின்னோம்னா அவர் சைவ.
பட் ஆமா சைன்.
ஆனா ஒருபோதும் உங்களை எதிர்க்க எதிர்ப்பார். செல்லூர் ராஜு என்ன ஜோக் அடிச்சாலும் உங்களை எதிர்க்கிறதுல தெளிவா இருக்கிறாருல்ல.
ம்
இதுதான் அதிமுக. அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிரளாது, உருளாது, உருட்ட முடியாது உங்களால. ஏன்னா அது ஒரு பலம் வாய்ந்த மக்கள் கட்சி.
கட்சி.
தமிழ்நாட்டு இப்ப என்னதான் நீங்க ஓபிஎஸ் உங்களோட வந்து நின்னாலும் முல்லை பெரியாறு பிரச்சனையில எப்படி பேசுறாரு, ஏன் உங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு அறிக்கை வரல?
வரல.
ஒரு ஏஜுக்காக நான் சொல்ல வரேன். அண்ணாமலை மேல எனக்கு I have, அவர் மேல எனக்கு அன்பு உண்டு, அதை பத்தி ஒண்ணு. நான் என்ன கேட்கறேன்னா, ஏன் அண்ணாமலை உங்ககிட்ட இருந்து ஒரு வரல அந்த மாதிரி ஒரு அறிக்கை? இத்தனைக்கும் நீங்க எதிர்க்கிற கம்யூனிஸ்ட், நீங்க எதிர்க்கிற காங்கிரஸ் தான் வந்துட்டு போட்டியாளர்கள்.
ஆமா.
நீங்க ஏன் அப்போ முல்லை பெரியாறு அணை வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொன்னது இந்திய ஒன்றிய அரசனுடைய நீரியல் துறை, ரைட்டா?
ம்
நீங்க ஏன் ஒரு அறிக்கை விடல? ஏன்னா உள்ளார்ந்து உங்களுக்கு தமிழ்நாட்டின் மீது அக்கறை இல்லை.
இல்லை.
ஆனா சுட்டு போட்டாலும் அந்த மக்களுக்காக நிக்கிறவன் தான் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் அரசியலில் ஒன்றும் இல்லாத போனாலும் தமிழ்நாட்டுக்காக அவர் நிற்பார்.
நிப்பார்.
ஸோ இதுதான் பாசிட்டிவ். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க அரசியலை?
புரியுது சார், புரியுது.
எனவே செல்வி ஜெயலலிதாவை நீங்க பாராட்டி புகழ்ந்து, ஏற்கனவே ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொன்னீங்க.
ம்
என் பொண்டாட்டி வந்துட்டு அப்படிதானே சொன்னேன், என் மனைவி ஜெயலலிதா மாதிரி தான் டேலண்டட் நீங்க, ரைட்டா?
ம்
அப்போ நீங்க ஏன் ஜெயலலிதா மறுபடியும் நாட்டுறீங்க? புரியுதா?
லேடியா மோடியான்னு கேட்டதுதான் ஜெயலலிதா அவர்கள்.
ஜெயலலிதாவெல்லாம் இவங்களெல்லாம் ரொம்ப இன்னொரு சாதாரண மொழியில சொல்லணும் அப்படின்னா விட்டு ஆட்டினவங்க ஜெயலலிதா.
ம்
எங்க அவங்களுக்கு அரசியல் தெரியுங்க. இங்க வந்துட்டு எவ்வளவு தூரம் ஜஸ்வந்த் சிங் வந்துட்டு குடஞ்சார் அப்படின்றதெல்லாம் நாங்கள் பார்த்த பத்திரிகையாளர்கள் நாங்கள்.
ம்
ஓ, நான் சொன்னதுதான் நடக்கணும், இல்லாட்டி கிடையாதுன்னு நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் வந்துட்டு வெளியேறினவங்க ஜெயலலிதா.
ஜெயலலிதா.
நீ யார் எனக்கு வந்துட்டு நேரத்தை ஃபிக்ஸ் பண்றது அப்படின்னு சொன்னவங்க.
ம்
மோடி எல்லாம் வந்துட்டு ஒருபோதும் வந்துட்டு மோடி எப்படி ஜெயலலிதா பார்த்ததுக்கு அதெல்லாம் கிடையாது.
ஓகே.
மோடி தான் வந்துருக்கிறார் இங்க. எனவே இப்படிதான் ஜெயலலிதாவுடைய அரசியல். இவங்களுடைய கபலீகர அரசியலுக்கு அதிமுகவை பலியிட பார்க்கிறார், பிடுங்கிட பார்க்கிறார்கள்.
ம்
அது நடக்காது.
சார், நீங்க சொன்ன அந்த கருத்துல இருந்து நான் இந்த கேள்வி உங்ககிட்ட கேக்குறேன். ஓபிஎஸ் வந்து என்னதான் பிஜேபியோட கூட்டணியில இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வந்தா அவர் குரல் கொடுக்குறார். அதே மாதிரி சசிகலாவும் வந்துட்டு டிடிவி தினகரனும் பிஜேபியோட கூட்டணியில தான் இருக்காரு. பட் அவங்களும் ஜெயலலிதாக்கு அகேன்ஸ்டா ஒரு கருத்து சொல்லும் போது தன்னோட நிலைப்பாடை வந்துட்டு அவங்க சொல்றாங்க. பட் ஓபிஎஸ் வந்து இந்த இந்துத்துவ தலைவர் அப்படிங்கிற இதுக்கு வந்து அவர் இன்னும் எந்த கருத்துமே சொல்லலையே.
அவர் ரொம்ப இந்துத்துவவாதியாக ஆயிட்டவர், அவ்வளவுதான். அவர் ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டு வேற எந்த பதத்தையும் நான் பயன்படுத்த விரும்பல.
ஓகே,
அந்த அண்ணன் வந்துட்டு அப்போதுலேருந்தே ஒரு ப்ரோவாகவே அப்படியே இருந்துட்டு போயிட்டார். அவர் அப்படியே பழகிட்டார்.
போயிட்டாரு.
அவர் ஜெயலலிதா இருக்கும்போதே அப்படியே அவர் பழகிட்டார்.
ஓகே.
அவங்களுடைய ஆளாவே அவர் இருந்தார்.
ம்
இதுக்கெல்லாம் நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது, பற்றி இல்லை, அது வேற. ஆனால் தமிழ்நாட்டினுடைய நலன் வரும்போது அவர் ஜெயலலிதா தான் பிரதிபலிப்பார்.
பண்ணிப்பாரு. Okay sir.
Edappadi பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கட்சி ரொம்ப முக்கியம் ஃபர்ஸ்ட்.
ம்
ரெண்டாவது அவரு அவருக்கு முக்கியம், மூணாவது அவருக்கு தமிழ்நாடு. ஜெயலலிதாவுக்கு முதல் முக்கியத்துவம் வாய்ந்ததே வந்துட்டு இது. இன்னொன்று, ஜெயலலிதா யூனிலேட்டரலாக முடி தனித்து முடிவெடுக்க மாட்டாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் போது தனித்து நிற்கும் போதும் கூட அவங்க என்ன சொன்னாங்க, அப்படி திருவான்மியூரில் ஒரு கூட்டம் போட்டு ஆயிரத்தி நானூறு பேரை கூப்பிட்டு எல்லாருக்கும் சோறு போட்டு கூட்டணியா இல்லையா அது சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சேர்ந்து தீர்மானம் போட்டு அதை நீங்களே முடிவெடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிச்சாங்க ஒரு மாநாடு போட்டு.
ம்
ஏன்னா கட்சிக்கு அவங்க கொடுத்த முக்கியத்துவம் அவ்வளவு.
ஓகே.
அவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. ஜெயலலிதாவெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக வந்துட்டு தப்பாக எழுதிடக்கூடாது சரித்திரத்தில் அப்படின்றதுலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ஓகே.
அதனால பட்டு இந்த மாதிரியான ஒரு அரசியல் எக்ஸ்போசர் வந்துட்டு ஓபிஎஸ்ஸுக்கும் இல்லை இபிஎஸ்ஸுக்குமே கிடையாது.
இல்ல. ஓகே.
எல்லாம் ஜெயலலிதாவுக்கு கீழே தான் இருந்தாங்க.
இந்தாங்க.
ஸோ அதனால அவங்க அரசியல். ஆனால் அப்படி எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை வரும்போது அதை ஷைன் பண்ணவர், அதில் ஒரு அதில் ஒரு ஒரு ஆளுமையை காட்டினவர் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தான்.
ம்
கட்சியை காப்பாற்றுறது அவ்வளோ சாதாரணம் இல்லை.
விஷயம் கிடையாது.
பிஜேபி மாதிரி ஒரு மைய அதிகாரத்துக்கு எதிராக கட்சியை காப்பாற்றுறதுன்னா சாதாரண காப்பாற்றிட்டாரு. அது நல்லதா கெட்டதான்றது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் இதான் அவர் செஞ்சுட்டாரு. ஸோ அதனால எடப்பாடின்ற ஒரு பெரிய கல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் தாண்டி போயிட்டு அதிமுகன்ற மலை மேலே ஏறவே முடியாது.
ஏறவே முடியாது. இல்ல சார், ஆக்சுவலா அவர் வந்துட்டு ஆஃப்டர் ஜூன் ஃபோர் வந்து அதிமுக வந்து யார் கையில இருக்குன்னு பாருங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் சொல்லியிருக்காரு.
இவர் யாருங்க? இவர் யாரு? இவர் இருக்கிறாருன்னு பாருங்க. அதெல்லாம் சும்மா பேச்சு, அதெல்லாம் வந்து ஓவராக பேசுறது. அதாவது என்னன்னா, நீங்கள்லாம் போயிட்டு ஒரு முப்பதுக்கு மைக்கை வைக்கிறீங்கல்ல, அந்த மைக்கு சில நேரங்களில் மயக்கத்தை கொடுத்துரும்,
ஆமா. ஓ ஓகே, போதை மாதிரி தலைக்கேறிடும்ன்றீங்க. Okay sir.
அவ்வளவுதான். உண்மை என்ன அப்படின்னம்னா, அனலைட்டிக்கலாக நீங்கள் பாருங்கள், பகுப்பாய்வு செய்து பாருங்கள். அதிமுக அப்படின்றது நீங்கள் எப்படியோ போய்கிட்டே இருக்கிறீங்க ரோட்டில், ஒரு ஒரு பூக்கடைக்காரம்மா, ஒரு மீன்காரம்மா, ஒரு மளிகை கடையில் இருக்கிறவன், ஒரு கடைக்காரன், இப்படி எல்லா வாக்ஸ் ஆஃப் லைஃப்லையும் ஃபைண்ட் அண்ட் ஏடிஎம்கே சப்போர்ட்டர் அப்படி பிஜேபி இருக்கிறாங்களா?
ஓகே.
உங்களுக்கு பூத்துக்கே ஆள் இல்லை, அதுக்கே நீங்கள் அப்பாயின்மெண்ட் போடணும், அட்வர்டைஸ்மெண்ட் தரணும், இப்படியாப்பட்ட நிலையில் இருக்கீங்க.
ம்
நீங்கள் போயிட்டு அவங்கள பற்றியெல்லாம் பேசுகிறீங்கன்னா, ஒரு அதிமுக காரன்றவனுடைய அரசியல் அப்படின்றது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ப்ளஸ் இருபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் பெருசு.
ஓகே
எம்ஜிஆரோட கல்லடிப்பட்டு மண்ணடிப்பட்டு சமாளித்து வந்தோம். கலைஞரை எதிர்கொண்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும் அப்படின்னோம்னா சாதாரண விடயமா அது? அப்படியாப்பட்டவன் அதிமுககாரன். நீங்களாம் எந்த இடத்துல அவங்களுக்கெல்லாம் இணைய நடக்கவே நடக்காது.
சார், ஆக்சுவலி நீங்க இப்போ ரீசெண்டான அண்ணாமலையோட பிரஸ் மீட் பார்த்திருப்பீங்க அண்ட் அவருடைய அந்த நிர்வாகிகளுடனான அந்த மீட்டிங்கையும் பார்த்திருப்பீங்க. ஸோ அதுல அவர் சொன்னது என்னன்னா, ஜூன் நான்குக்கு அப்புறம் வரப்போற அந்த வெற்றியை கொண்டாட எல்லாம் தயாரா இருக்கணும். நான் ஒரு சம்மரி மாதிரி சொல்லிடுறேன் அவர் பேசினதை. வெற்றியை கொண்டாட தயாரா இருக்கணும். இன்னொன்னு, இந்த தேர்தலில் வந்து வேலை செய்யாத நிர்வாகிகள் எனக்கு தெரியும், அவங்க மேல வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும். அண்ட் அதே அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் சொன்னது, சீட்டு முக்கியம் இல்ல, வாக்கு சதவீதம் முக்கியம், நம்ம எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்குறோம் அப்படின்றதுதான் முக்கியம். ஸோ நம்ம கட்சி வந்து அதுலயே தெரியும் நம்ம டெவலப் ஆயிருக்கோமா இல்லையான்னு. லாஸ்டா சீமான் பத்தி சொல்லும் போது முதல்ல அவர் வந்து விஜயலட்சுமி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறமா என்னை பத்தி விமர்சிக்கட்டும் சீமான்ட்டு. ஏன்னா சீமான் அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு, பிஜேபி வந்து தனித்து நின்று போட்டியிட்டு என்னை விட அதிகமான வாக்கு சதவீதம் பெற்றா நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சீமான் சொன்னதுக்கான இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அண்ணாமலை சொல்றாரு. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம ஒருத்தரோட பர்சனல்ல போயிட்டு விஜயலட்சுமி விஷயம்னு வரும்போது ஆல்ரெடி நடந்து நடந்துட்டு இருக்கு, அப்பப்போ அவங்க வருவாங்க போவாங்க அந்த மாதிரி. ஸோ அப்படி ஒரு பர்சனலா அதை வந்து எடுத்துட்டு போய் ஆஹ் இத்தனை பேர் முன்னாடி அபியூஸ் பண்றாரோ?
இப்போ எவ்வளோ பெரிய ப்ரெஸ் மீட்டில் நடந்த முக்கியமான ஹைலைட்லாம் சொல்றீங்களே, இதில் தமிழ்நாட்டு நலன் ஏதாவது இருக்கா?
இல்ல சார்.
இந்திய நலன் ஏதாவது இருக்கா?
இல்ல, ஆனா ஜூன் போனுக்கு அப்புறம் பதவி ஏற்பு விழா நடக்க போகுது அப்படிங்கிறாரு.
என் பதவி ஏற்பு விழா நடக்கிறீங்க, பட்டாசு வெடிக்கிறீங்க, நீங்கள் ஏதாவது போட்டுட்டு போகிறீங்க.
என்ன சாதிச்சிங்க இந்த தமிழ்நாட்டுக்காக நீங்களும் மோடியும்?
ம்.
நான் மீண்டும் மீண்டும் கேட்குறேன், அது இல்லை இல்லை அது இல்லாத வரைக்கும் நீங்கள் கேட்குற எந்த கேள்விக்கும் அர்த்தம் இல்லை.
இல்ல.
உங்களுக்கு முன்னாடி மைக்கை வைக்கிறாங்க, நீங்கள் பேசுகிறீங்க, அந்த அந்த டைமை ஃபில்அப் பண்ணுறதுக்கு உங்களுடைய பேச்சையும் போட போகிறாங்க.
ஆமா.
இவ்வளோதான் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இது. மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கிறதுக்கு நீங்கள் நிறைய செஞ்சாகணும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கூட வரல, இவ்வளோதான்.
வரல. ஓகே
மற்றபடி அண்ணாமலையினுடைய மற்ற பேச்செல்லாம் பற்றி நான் உதாசீனப்படுத்துகிறேன். ஏன்னா அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே. சீமானை பத்தி அவர் பேசுறது
இவர் யாருங்க? யாரும் மக்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பர்சனல் சைடுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
இருக்கும்.
அதெல்லாம் பற்றி பேசணும் அப்படின்னோம்னா நிறைய பேசலாம்.
கரெக்ட்.
அதெல்லாம் பேசுறதுக்கான இறங்கி போகிற தகுதி இல்லை நமக்கு இல்லை.
Okay sir.
நம்ம அதனால் வேண்டாம்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துகிட்டு குறிப்பா வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்துத்துவ தலைவர் கிடையாது, ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது, அவங்க வந்து ஒரு ஓப்பன் புக்கா எல்லாரையும் அரவணைச்ச ஒரு அம்மாவா தான் இருந்தாங்க அப்படின்ற கருத்தை வந்து நம்ம நிகழ்ச்சி மூலமா மக்கள் கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காவே பதிவு வச்சிருக்கீங்க சார். நன்றி.
நன்றி.